கொத்தமல்லி சாதம் செய்யும்போது அது கூட கொண்டக்கடலை சேர்த்து செய்யணும்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் மட்டும் இல்லைங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். Welcome to Sai's recipes. இந்த மாதிரி ஒரு முறை செய்து கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப உங்களை செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு அசத்தலான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த சாதம் செய்யறதுக்கு அரை கப் அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலையை நைட்டே ஊற வச்சுட்டேன். குறைஞ்சது ஒரு 8 மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நான் நல்ல தண்ணியில் தான் ஊற வச்சுருக்கேன். இந்த தண்ணியோடு சேர்த்து இந்த கடலையை குக்கருக்கு மாற்றிக்கிறேன். இதை மூடி வச்சுட்டு குறைஞ்சது ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த சாதத்துக்கு கருப்பு கொண்ட கடலை தான் நல்லாயிருக்கும். வெள்ளை கொண்ட கடலை அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அதனால் கருப்பே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த கடலையை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். கடலை நல்லா வெந்திருக்கு. கையில் அழுத்தி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். வேக வச்ச இந்த கடலையை இந்த தண்ணியோடு சேர்த்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க, சாதத்துக்கு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதுக்கு ஒரு மசாலா அரைக்கணும். ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு துண்டு பட்டை, 3லேருந்து 4 லவங்கம், ஒரு அன்னாசி பூ, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. மசாலா வந்துட்டு இந்த அளவுக்கு சேர்த்துனா போதும், இதை விட அதிகமாக சேர்க்காதீங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் மிளகு. கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி தோலெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 8 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறதா இருந்தால் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ இது கூட நம்ம சுத்தம் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்து அரைச்சிக்கலாம். இதை அரைக்காமல் நீங்கள் கொத்தமல்லி தழையை சேர்த்துனிங்கன்னா அந்தளவுக்கு நைஸாக அரைப்படாது. அதனால் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. ஒரு கட்ட அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்துருக்கேன். கூடவே தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிருக்க இந்த மசாலா தான் பார்த்திங்கன்னா இந்த சாதத்துக்கு அவ்வளோ ஒரு நல்ல வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்க போகுது. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து சாதம் தாளிக்கிறதுக்கு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கலாம். இது லேசாக சூடான பிறகு 2 பிரியாணி இலை சேர்த்துட்டு லேசாக வதக்கி விட்டுக்கலாம். இது கூட வேறு எந்த மசாலுமே நம்ம சேர்க்க வேண்டாம். மீடியம் சைஸில் இருக்க 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா சன்னமாக ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த வெங்காயம் நல்லா கலர் மாறி வர ஆரம்பிச்சிருச்சு. ஓரத்துலலாம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கோல்டன் கலருக்கு மாறி வருது. இப்போ இது கூட மீடியம் சைஸில் இருக்க ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியை ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப கரைஞ்சி வர வேண்டிய அவசியம் கிடையாது. பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்ச அந்த கொத்தமல்லி பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். இது கூட வேறு எந்த மசாலுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் மட்டும் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த சாதத்துக்கு தனியாக கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள் இல்லை கரம் மசாலா இந்த மாதிரி எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. நாம் இந்த மசாலா அரைக்கும் போது இது கூடவே எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கோம். இது நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிருக்கனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்ல வாசனையும் கொடுக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் போல் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட வந்துட்டு நம்ம ஏற்கனவே வேக வச்சு அந்த கொண்டக்கடலையை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து தனியாக அப்படியே தாங்க எடுத்து வச்சுருக்கேன், அதை வேஸ்ட் பண்ணலை. அடுத்து 2 கப் அளவுக்கு அரிசி 20 நிமிஷம் போல் ஊற வச்சுருக்கேன். அந்த அரிசியும் இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி நார்மலாக வீட்டில் ஒயிட் ரைஸ்க்கு யூஸ் பண்ணுற அரிசி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்துட்டு பிரியாணி அரிசி, பாஸ்மதி அரிசி எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எது தேவையோ அது சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அரிசி, கொண்டக்கடலை, இந்த மசாலா எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ சாதத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 2 கப் அளவுக்கு அரிசிக்கு 4 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். 1 கப் அளவுக்கு கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இது கூடவே மீதி 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 3 கப் தண்ணியும் மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு அந்த ஜாரை வந்து நல்லா அலசி அதோடய இதை சேர்த்துக்கிறேன். ஏன்னா அந்த ஜாரில் அந்த மசாலா எல்லாமே ஒட்டி இருந்தது இல்லைங்களா, அதனால். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான், தேவையான எல்லா பொருளுமே சேர்த்தாச்சு. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கருப்பு கொண்ட கடலைக்கு பதிலாக கிட்னி பீன்ஸ்னு சொல்லுவோம் இல்லைங்களா, சிகப்பு கலர் கருப்பு கலர்லாம் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த பீன்ஸ் சேர்த்தனால நல்லாயிருக்கும். அதையும் இந்த மாதிரி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வேக வச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாமே சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டாச்சு. குக்கரை மூடிட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து 2 விசில் விட்டு இறக்க போகிறேன். நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணுற ரைஸை பொறுத்து நீங்கள் எப்பொழுதும் எத்தனை விசில் விடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி விட்டு இறக்கிக்கோங்க. இந்த ரைஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொண்டக்கடலை சேர்த்து தான் செய்யணும்னு இல்லைங்க. இதை சேர்த்தும் போது டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பயிர் எதுவுமே சேர்க்காம வெறுமனே அரிசியோட இந்த ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி சேர்த்து செய்தாலுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், 2 விசில் வந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை இறக்கி வச்சிடலாம். குக்கரோட ப்ரெஷர் எல்லாமே நல்லா அடங்கிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இந்த குக்கரை ஓப்பன் பண்ணும்போதே இந்த வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் நம்ம கொத்தமல்லி அந்த மசாலா எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துருக்கனால அந்த ஃப்ரெஷ் மசாலா வாசனையோட அவ்வளோ சூப்பராக இருக்குது. லேசாக வந்துட்டு ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக மணக்க மணக்க கொண்ட கடலை கொத்தமல்லி சாதம் ரெடி ஆகிடுச்சுங்க. இது கூட வெங்காய தயிர் பச்சடி வச்சு சாப்பிடும்போது சொல்லவே முடியாது, டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்தது. நீங்கள் விருப்பப்பட்டால் உருளைக்கிழங்கு வறுவல், காலிஃப்ளவர் வறுவல்லாம் வச்சு சாப்பிட்லாம், இன்னும் சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.